ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஹேமா சிஸ்டர் கேட்டிருந்ததுனால பச்சை பயிரில் ஒரு சூப்பர் ரெசிபி ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம். பச்சை பயிரில் தோசை தான் அது. அது பண்ணுறதுக்கு வந்து ஒரு கப் பச்சை பயிர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு அரை கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. கூட ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் எடுத்து தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக அரைச்சி எடுத்துருங்க. கூட உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து தோசை சுட்ட ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஏன்னா நம்ம இதை புளிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. பச்சை பயிர் வந்து ஆக்சுவலாக ரொம்ப healthy. Heart patient, sugar patient, அப்புறமா டயட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தி. அப்புறம் வந்து தோசை சுடுறதுக்கும் எந்த கஷ்டமுமே இல்லை, ஒட்டுறது இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே இல்லை. எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துச்சு. இதை வந்து சாம்பார் கூட சாப்பிட்றத விட சட்னி வெரைட்டிஸ் கூட நம்ம எடுத்துக்கிறது நல்லா இருந்துச்சு காம்பினேஷன். நான் வந்து தக்காளி சட்னி தான் ட்ரை பண்ணியிருந்தேன். அது கூட சூப்பராக இருந்துச்சு. தோசையும் ரொம்ப கிறிஸ்பியாக வந்துச்சு. நீங்களும் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி. நான் எப்படிடா இவ்வளோ நாள் மிஸ் பண்ணேன்னு தோணுச்சு. நான் சாப்பிட்ருக்கேன், பட் மாவு இது வரைக்கும் நான் அரைச்சதே இல்லை. இந்த வாட்டி நல்லா வந்துச்சு. Thank you.